வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கோழி பண்ணையை வந்து ஒரு சின்ன வயசில் இருக்கிறவர் வந்து ரன் பண்ணுறாரு. அவர் படிச்சிருக்காரு. படிச்சதுக்கான வேலை கிடைக்கிற வரைக்கும் கோழி பண்ணை ரன் பிஸ்னஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி துணிச்சலாக பண்ணுறாரு. வந்து பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி அவர் பார்ப்போம். அவரோட கோழி பண்ணைக்கு தான் இன்றைக்கி நம்ம வரோம். வாங்க ஐயா, யாராவது இருக்கிறீங்களா? ஐயா வணக்கம்.
யாருங்க யாருங்க?
வணக்கம் ஐயா.
கேமரா ஆஃப் பண்ணு. யாருங்க நீங்கள்?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க ஐயா, வந்திருக்கேன். அந்த ஊருக்குள்ளே விசாரித்தேன், நீங்கள் வந்து கோழி பண்ணை வச்சு ரன் பண்ணுறதா சொன்னாங்க எல்லாரும்.
ஆ, இல்லை இன்கம் டேக்ஸா என்ன சொல்லுங்கள்.
சின்ன வயசு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஒரு யூடியூப் சேனல்லேருந்து தான் வரோம்.
அப்படிங்களா? ஆ ஆ சொல்லுங்கள்.
உங்களை மாதிரி அதாவது இந்த சின்ன வயசில் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்களா, படிச்சுட்டு அதுக்கேற்ற வேலையை செய்யாமல் அது கிடைக்கிற வரைக்கும் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் ஊரில் சொன்னாங்க.
சரிங்க.
அதனால் உங்களை இன்டர்வியூ எடுத்து போட்டால் அந்த உங்கள் வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறோம்.
ஆ சரிங்க
அதனால் வந்து நீங்கள் இது சொல்லுங்கள் ஐயா. அதாங்க ஐயா, அதுக்காக தான் உங்கள்கிட்ட வந்தேன்.
சரிங்க சரிங்க சரிங்க.
இதுதான்.
வாங்க வாங்க. என்ன கொஸ்டின் வேணுமா கேளுங்க ஐயா.
சரிங்க. இது எப்படி உங்கள் இது வந்து உங்கள் இடத்துலயே கட்டி வச்சிருக்கீங்களா அந்த கோழி பண்ணையா?
ஆமாம், நம்ம இடம் சொந்த இடம் ஐயா அது.
அப்படிங்களா? மொத்தமாக இது அளவு எவ்வளோ ஐயா வருது?
மொத்தமாக ஸ்கொயர் ஃபீட்னா ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட் வரும் ஐயா.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரிங்க ஐயா. மேலே வந்து கூலிங்காக இருக்கிறதுக்காக.
ஆ, கூரை போட்டிருக்கேன், மேலே ஷீட்டு போட்டிருக்கேன் ஐயா.
சரிங்க ஐயா. சரி, இது கோழியெல்லாம் என்ன கோழி ஐயா இது? நான் இது முட்டை கோழியா கறி கோழியா?
கோழி வந்து கறி கோழி தான் ஐயா அது.
அப்படிங்களா?
ஆமாம்.
எத்தனை நாள் கோழி இது?
இது வந்து கரெக்டாக ஒரு 28 நாளுக்குள்ளே ஏற்றுருவோம் ஐயா நாங்கள் அதை.
சரி, நீங்கள் ஏன் திடீர்னு வேலைக்கு போகாமல் பிஸ்னஸ் பண்ணலான்ற மாதிரி இதை ஏன் சூஸ் பண்ணீங்க?
அதாவது ஐயா, படித்தவனுக்கு எங்கே ஐயா வேலை கிடைக்குதுங்க?
அப்படிங்களா? இல்லை இது முழு நேரமாக வேலை பார்க்குறீங்களா, இல்லை இது வந்து
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக முழு நேரம் வேலை தான் அது.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், நாம மட்டும்தான், ஃபேமிலியெல்லாம் இது இல்லை.
நீங்கள் மட்டும் பண்ணுறீங்களா, உங்கள் ஃபேமிலி?
ஒரு தனி நபராக தான் இது நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்படி.
காலையில அவனா தண்ணி தூக்கி விடணும், தீவனம் போடணும், கோழி ஓட்டி விடணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது ஐயா அதுக்கு.
ம் சரி. அப்படி இதுக்கு இப்போ இது வந்து மொத்தமாக எத்தனை கோழி இறக்கலாம் ஒரே நேரத்தில்?
அது வந்து இடத்த பொறுத்து இருக்குது ஐயா. இதில் வந்து குறைஞ்சு ஒரு 2500 கோழி இறக்கலாம் ஐயா அதில்.
அப்படிங்களா? சரிங்க ஐயா. சரி வாங்க ஐயா. இப்போ இதுக்கு தண்ணியும் சாப்பாடும் எப்படி ஐயா போடுவீங்க? தீனி தண்ணி எல்லாம்?
அதாவது ஐயா, சூப்பர்வைசர் வந்து டெய்லியும் வந்து ஒரு ஒரு பணிக்கு வருவார்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், விசிட் பண்ண வருவார்.
டெய்லியும் வந்துடுவார் விசிட் பண்ணுறதுக்கு. சரி.
எவ்வளோ ஃபீடு கொடுக்கணும், எந்த அளவுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் அளவு சொல்கிறாரு.
ம் சரி.
அதுக்கேற்ற மாதிரி தான் போடுவோம். மருந்து கோழிக்கு வந்து சளி எதனா பிடிக்குதா, காய்ச்சல் எதனா இருக்கா, தலை சுத்தலாக இருக்கான்னும் போது அதுக்கான ட்ரீட்மெண்ட் சொல்லுவார்.
ம்
எத்தனை எம்எல் ஊற்றணும்னு நாங்கள் டேங்கிலே ஊற்றுருவோம். இந்த டெஞ்சர் வழியாக அந்த தண்ணியை வந்து டெஞ்சர் வழியாக வந்து இதை தண்ணி குடிக்கிறதுக்கு இதுக்கு வந்துடும் அது.
ஓ, இப்போ நீங்கள் வந்து மருந்து வந்து நேரடியாக அங்கே கலந்து இந்த பைப்பு வழியாக வந்து ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்துடும்.
ஆமாம் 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 ஐயா.
இதில் வந்து குடிச்சிட்டுமா?
ஆமாம் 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 ஆமாம். இது டெஞ்சருக்கு வந்துடும் ஐயா இது.
அப்படிங்களா? அப்படிங்களா?
ஆமாம்.
இதில் தண்ணியை குடிச்சிருச்சு. இப்போ இது எப்படி க்ளீன் பண்ணுவீங்க? எத்தனை நாளைக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணுவீங்க இதை?
இல்லை ஐயா, டெய்லியும் க்ளீன் பண்ணுவோம்.
டெய்லியும் பண்ணுவீங்க.
ஆமாம், நாங்கள் காலைல ஒரு டைம் பண்ணுவோம், நைட்டு ஒரு டைம் பண்ணுவோம்.
சரி. இதோட ம் அப்படி தண்ணி எப்படி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி இதுக்கு சோர்ஸ் எங்கேருந்து வருது?
அது க்ளீனாக இருக்கும். அது தண்ணி டியூப் வழியாக வரும் ஐயா. ஸ்டோர்ஸ் வந்து அங்கே நாங்கள் டேங்க் வச்சுருக்கேன், அதுலேருந்து வருது ஐயா.
அப்படிங்களா?
போர் போட்டு தண்ணி நீங்கள் ஏற்றி வச்சுக்கிறீங்க.
ஆமாம் ஐயா, பியூரான வாட்டர் மட்டும்தான் ஐயா கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே.
தண்ணி சரியில்லைனாலும் நாங்கள் கேன்சல் பண்ணுறோம். தண்ணியை எடுத்துகிட்டு வந்தோம், நாங்கள் குடத்துலும் ஊற்றிருக்கோம் கஷ்டப்பட்டு நாங்கள்.
சரி. ம்.
தண்ணி சரியில்லைன்னா
சரி, இதோட ஃபீடு இது தீனியெல்லாம்
தீனி எல்லாம் வந்து மாதத்துக்கு இருக்கு ஐயா, இந்த காமிக்கிறேன் வாங்க.
அது கொஞ்சம் தீனியை காட்டுங்க கையில் காட்டுங்க.
இப்போ வந்து தீனி வந்து காலி ஆகிடுதுங்க ஐயா.
அப்படிங்களா? ஓ, இப்போ நீங்கள் போடணும் அதுக்கப்புறம்.
ஆமாம், இதுக்கப்புறம் போடணும். வேறு அந்த டைம் வாங்க, இதில் இருக்குன்னு பாருங்க.
காலையில் போட்டது சாப்பிட்டு முடிஞ்சிருச்சு. ம்.
இது வந்து ஒரு நடுத்தரமான ஒரு இதுக்கான ஒரு தீவனங்க இது.
அப்படிங்களா?
ஆமாம், இப்போ இது குஞ்சாக இருக்கும்போது வந்து சின்னதாக வரும், அதாவது பவுட்ராக வரும்.
ஓகே. ம். ம். ம்.
அது சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாரி அளவு மாறி போயிடும்.
ம்.
இது வந்து ஒரு 22 23 நாள் ஆகுது.
23 நாள் கோழி ஆகுது இது.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ சின்னதாக வரும்போது சைஸ் சின்னதாக இருக்கும் கோழியை, அப்போ ஒரே இடத்துல வச்சுருப்பீங்க.
இல்லை ஐயா, பேட்ச் பேட்சாக பிரிச்சிருவோம்.
அப்படிங்களா? வளர வளர இடத்த அதிகப்படுத்திட்டு போயிடுவீங்க ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலி வந்து நாங்கள் 5 பேட்சாக பிரிப்போம் ஐயா.
ஆ.
அதை பொட்டைக்கோழி தனியாக, சேவல் தனியாக நாங்கள் பிரிச்சே வச்சுருவோம். அதை சூப்பர்வைசர் சொல்லியே இறக்குவாங்க, இறக்குறவங்களே சொல்லியே இறக்குவாங்க.
சரி. ம். ம்.
சேவல் தனியாக பொட்டைக்கோழி தனியாக பிரித்து தான் வைப்போம் நாங்கள்.
ம்.
வளர வளர நாங்கள் பேட்சை அகலமாக்கினே போயிடுவோம் நாங்கள்.
அப்படியே பிரித்து பிரித்து ஸ்பேஸ் அதிகமாகிட்டு போயிடுவீங்க.
ஆமாம் ஆமாம், ஃபேஸ் அதிகமாக்கிடுவோம்.
சரி, இப்போ மழைக்காலமாக இருக்குதே, அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் அதுக்குன்னு ஏதாச்சும் பண்ணணுமா இல்லை எப்படி என்ன பண்ணணுமா?
ஆமாம் ஐயா, ஆமாம் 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 ஆமாம். மழைக்காலம் வரும்போது என்ன பண்ணோம்னா, குஞ்சாக இருக்கும்போது நாங்கள் கறி போட்டு அதுக்கு ஹீட்டு கொடுத்து, ஆமாம், அடுப்பு வழியாக அதை நாங்கள் தனியாக செப்பரேட்டாக வாங்கின்னு வரணும்.
ம். கறினா அந்த அடுப்பு கறி போட்டு ஹீட் பண்ணுறது. ஓ.
வாங்கி வந்து ஹீட் பண்ணி அதை பாதுகாப்போம்.
ஆ.
குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி தான் அதை பார்த்துக்கணும்.
ம்.
ஹீட் பண்ணும், குளிருக்கு ஹீட்டாக இதமான ஹீட்டை கொடுப்போம் நாங்கள்.
ம்.
வெயிலுக்கு வந்து கூலிங்காக இருக்கும்போது ஃபேனு எல்லாம் போட்டிருக்கோம் பாருங்க ஐயா, ஃபேனு போட்டிருக்கோம்.
ம். அப்படி ஆமாம் ஆமாம், பார்த்தேன் ஃபேன்.
வெயில் டைமில் வந்து நாங்கள் ஃபேனை போட்டு விட்ருவோம். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, அது ஆமாம், அது இருக்கு, ஃபேன் இருக்குது.
அது அன்னன்னைக்கு வந்து சூப்பர்வைசர் சொல்லுவார், இப்படியெல்லாம் பண்ணுங்க, கோழிக்கு சளி பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு சொல்லுவார்.
சரிங்க. ம். ம்.
தகுந்த மாதிரி தான் ஐயா நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. சுற்றிரி மரம்லாம் வச்சுருக்கீங்க, நல்லா பசுமையாக இருக்குது.
சுற்றினேன். ஆமாம் ஐயா, வெயில் டைமில் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும்ல ஐயா, அதுக்காக மரம் வச்சுருக்கேங்க.
ஆ. ஒரு நாளைக்கு எத்தனை டைம் நீங்கள் வந்து போவீங்க இங்கே உங்கள் பண்ணைக்கு?
அப்படி இல்லை, நாங்கள் டைம் ஃபுல்லாக இங்கே தான் சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் வீட்டுக்கு போவோம்.
அப்படிங்களா? சரி.
ஆமாம், மற்ற டைம் ஃபுல்லாக நான் பண்ணதான்.
அப்போ அப்படிங்களா? சரி, நீங்கள் மட்டும்தான் சரிங்க. ஃபேமிலியிலேருந்து யாராச்சும் ஹெல்ப் வருவாங்களா?
இல்லை இல்லை ஐயா, தனி நபரம் தான்.
தனி நபராக சரிங்க.
ஃபேமிலியே செஞ்சு ஒன்றும் பெனிஃபிட் ஒன்றும் இல்லை ஐயா அதில்.
ஆ, அப்படிங்களா?
ஏன்னா ஒரு நாளைக்கு 10 கோழி சாகுது.
ம். எப்படி எதனால் சாகுது அந்த மாதிரி?
மழை வந்து ஓவர் கூலிங்காக இருந்து எலி கடிச்சு போயிடுது ஐயா.
எலியெல்லாம் உள்ளே வருமா?
வரும் ஐயா, எலி வரும், பாம்பு வரும், கீரிப்புள்ள வரும், எல்லாம் வரும்.
அப்படி. ம்.
எவ்வளோ தூரம் நம்ம கவர் பண்ணாலும் எதனா ஒரு வழியில் வந்து ஒரு 20 கோழி 30 கோழி அடித்து சாப்பிட்டு போயிடும் ஐயா. அது
ஐயோ, அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு என்ன ப்ராஃபிட்டு வருமா?
ஒன்றுமே இருக்காது. அது நம்ம நஷ்டத்தில் தான் இது பண்ணியிருந்தாலும் நம்ம இறங்கிட்டா அப்புறம் நம்ம பண்ணி ஆகணும்ல.
ஆ. இதை தவிர்த்து வேறு என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களா இல்லை இதுதான் பண்ணுறீங்க?
இல்லை இல்லை ஐயா, அப்படியெல்லாம் இது இல்லை. நம்ம வேலைக்காக பண்ணியிருக்கேன், எதுவுமே வரல.
ம். ம்.
அதனால சரி இதில் இது மூலிமா லோன் போட்டிருக்கேன்.
அது கிடைக்கிற வரையும் இதை பண்ணுறீங்க. ஓகே.
சரி, அதுவும் எதுவும் உனக்கு பெனிஃபிட்டாக எதுவும் வரல.
ஆ.
1 லட்ச ரூபாய் கையில் இருந்தால் தான், 1.5 லட்ச ரூபாய் இருந்தால் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
அப்படின்னா நம்ம தனியாக பண்ணிட்டு போயிருக்கலாம் ஐயா.
ம்.
கவர்மெண்ட் ஸ்கீமில் அப்படி ஒன்று இருக்குது, அது நம்மளுக்கு ஒன்றும் இதாகல.
ஆ. எப்படியோ மேனேஜ் பண்ணி வேலை கிடைக்கிற வரைக்கும் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா. யார்கிட்டும் போய் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தனியாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஐயா.
ஓகே. ம். கோழியெல்லாம் ஏன் இந்த மாதிரி ஒரு மாதிரி அப்படியே படுத்து சாப்பிட்ட மயக்கத்துலையா?
இப்போ சாப்பிட்ட மயக்கத்தில் எடுத்துட்டு இருக்காங்க ஐயா. ஆமாம் ஆமாம். இப்போ தீவனம் சாப்பிட்டு இப்போ காலியாக இருக்குங்கல்ல, இப்போ நாங்கள் ஒரு 2 ரவுண்டு இப்போ வந்து கோழியை ஓட்டி விடுவோம்.
ஆ ஆ. ம்.
இப்போ 2 பேரும் இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஓட்டி விடும்போது என்ன ஆகும்னா, ஆமாம், ஆக்டிவாக இருக்கிறது வந்து தண்ணி குடிக்கும், தீவனம் சாப்பிடும் ஐயா.
ஆ. ஓ, ஆக்டிவாக அது அது எழுந்து நடந்த. ம் ம்
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு 4-5 டைம் 10 டைம்னாச்சும் நாங்கள் ஓட்டி ஓட்டி விட்டால் தான் சாப்பிடும். அது அது சாப்பிட்டு அப்படியே அப்படியே இருந்த இடத்துல உட்காந்துரும்.
ம்
அது இதுதான் அது இப்படி வேலை.
ம். ஓகே. இது எப்படி ரூஃப் எப்படி இந்த மேலே இருக்கிறதெல்லாம் எப்படி வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுவீங்களா இல்லை அப்பப்போ?
இல்லை இல்லை ஐயா, ஆனால் வருஷத்துக்கு கோழி இறக்கும்போது ஒரு பேட்ச் வந்து க்ளீன் பண்ணுவேங்க ஐயா. எல்லாத்தையும் ஒட்டனு கிட்டனெல்லாம் அடிப்போம்.
ம் ம்
ஒரு பேட்ச் இறங்கும்போது ஒரு பேட்ச் ஏற்றி முடிச்ச பிறகு எல்லாம் பண்ண போல் கிளியராக ஃபினிஷிங்காக எல்லாத்தையும் இந்த கழுவி கழுவி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா ஆயில் போட்டு சூப்பர்வைசர் மருந்தெல்லாம் எழுதி கொடுப்பாரு.
ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தான் வச்சுருப்போம். அப்போ தான் கோழி இறப்பாங்க ஃபஸ்ட்டு கம்பெனிலேருந்து.
ம் ம் ம்.
அது வரைக்கும் க்ளீனாக தான் இருக்கும். இப்போ ரன்னிங்கில் இருக்கிறதுனால உங்களுக்கு இப்படி தெரியுது எந்த ஒட்டனை கிட்டனாலாம்.
ஓகே. ஒரு குழந்தைய பாதுகாக்கிற மாரி இதை பாதுகாத்து வளர்த்து இது பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஐயா, ஆமாம் ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
ஓகே. 30 35 நாளில் கறிக்கு ஏற்றி அனுப்பிச்சிடுவீங்களா?
ஆ ஆயிடும் ஐயா, ஆயிடும்.
வச்சுருங்க.
28 நாளில் ஏற்றிடுவாங்க ஐயா அதை.
சரி, ஒரு கோழி வந்து ஒரு 30 35 நாளில் கழித்து எத்தனை கிலோ வரும்?
குறைஞ்ச ஒரு 1.5 கிலோ 2 கிலோ 2.5 கிலோ கிட்ட வரும் ஐயா.
2.5 கிலோ கிட்ட வரும்.
ஆமாம், அது வரைக்கும் விட மாட்டாங்க.
ம்.
ஆவரேஜாக வந்து இந்த கிரில் சிக்கனுக்காக ஏற்றுருவாங்க.
ஓ, அந்த அதுக்கான வெயிட் வந்த உடனே வந்து.
ஆமாம், 1 கிலோ இருக்கிற அந்த ஸ்டேஜில் வந்து ஏற்றுருவாங்க ஐயா கோழியை.
ம், சரி. ஐயா, இந்த கீழே தரையில் வந்து இது இப்படி தான் இருக்குமா? இது எப்படி ரொம்ப ரஃப்பாகவே இருக்கிற மாதிரி இருக்குதே, இது எப்படிங்க க்ளீன் பண்ணுவீங்களா? எப்படி என்ன பண்ணுவீங்க இதை?
புரியல எப்படி?
கீழே அதை தரையில் இதெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே இருக்குன மாதிரி இருக்குதே,
ஆ ஐயா ஆமாம், அந்த க்ளீன் பண்ண வேண்டாம் ஐயா.
எப்படி க்ளீன் பண்ண அள்ளி வெளியே போட்டுருவீங்களா?
ஆ ஐயோ, அள்ளியா வெளியில் போட முடியுது.
ஆ
இப்போ நான் அதை பண்ணணும் தான். இப்போ உங்களுக்கு பேட்டி கொடுக்குறத நான் விட்டேன். நான் என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த இப்போ நெல் போட்டால் நம்ம களை எடுக்கிறோம்ல, அதே போல் தான் ஐயா.
ஆ ஆ. ம். ஆமாம்.
டெய்லி என்ன பண்ணணும்னா, ஆமாம் ஐயா, ஆமாம், கிளறி விடணும்.
ஓ, இதை இப்படி வச்சு இந்த மாதிரி கிளறி விடணும். ஆ. எப்படி இது தினமும் பண்ணிடுவீங்களா? செட் ஆனால் பண்ணி விட்டுருவீங்க இது மாதிரி?
ஆமாம் ஆமாம் ஐயா. அப்போ தான் வந்து கோழி வந்து களை எடுக்கிற மாதிரி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் அது.
ஓகே. ஆ.
ஏன்னா இப்போ மேட்டு மாரி ஆகி போச்சுங்களா, அது அது ஒரு கழிவு.
ம் ம். அதான் ரொம்ப ரஃப்பாக.
அதுக்கே கோழி வந்து பிரைட்னஸ் குறைஞ்சி போடும், நோய் வாய்ப்படும்.
ஆ.
இப்போ நம்ம கிளறி விடும்போது பஞ்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்க.
ம். எங்கே ஒரு டைம் பண்ணுங்க.
ஆ பாருங்க, கீழே பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா?
ஆமாம். ஆ, ஓகே. இப்போ இதெல்லாம் கோழியை ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் நல்ல ஒரு உரம் தானே இது, கரிம உரம்.
அதாவது ஐயா, இப்போ ஆமாம், உரம் தான் இது, கண்டிப்பாக உரம் தான். அது வந்து நிறைய பேர் கேட்பாங்க.
ஆ. ம்
நம்மளுக்கும் ஓரளவுக்கு வயல்வெளி இருக்குது, அதுக்காக நம்ம தனியாக ஓன் யூஸ்க்காக நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம் அதை.
ம். அதுக்கு நல்ல சத்தான கரிம உரம் தான் இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம், தென்னை மரம் இருக்கிற நம்ம மரத்துக்கு போட்டாலே இது கரெக்டாக இருக்கும் அது.
பயன்படுது. அப்படியா? ஓகே. ஆமாம், பார்த்தேன் வெளியில் வரும்போது சுற்றி மரம் நல்லா அழகாக வச்சுருக்கீங்க, நல்லா பசுமையாக இருக்குது.
அதுக்காக ஆமாம் ஐயா.
ஓ, மீன் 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 குட்டை ஒன்று பார்த்தேன்.
ஆமாம், ஆ மீன் பண்ணைக்கும் கேட்பாங்க.
மீன் குட்டை அது உங்களுது? அது பக்கத்தில் மீன் குட்டை இருந்தது அப்படிங்களா?
ஆ நம்மளுக்கு தான் ஐயா அது. அதுக்கு யூஸ் பண்ணுவோம் நாங்கள். வெளிலேருந்தும் கேட்பாங்க, நம்ம யூஸ்.
ஓ, அப்போ நீங்கள் கோழி பண்ணை பிஸ்னஸும் பண்ணுறீங்க, பக்கத்தில் மீன் பண்ணை, அதுவும் உங்களுது மீன் குட்டையும்.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
ஆ, பரவாயில்ல, ஓகே.
இதுக்கு ஏதாச்சும் நீங்கள் ஆள் வச்சுக்கலாம்ல, நீங்களே செல்ஃபாக பண்ணுறீங்களே, எப்படி ஒரு ஆர்வமாக பண்ணுறீங்க அப்போ?
இல்லை ஐயா, ஒரு நாளைக்கு வந்து ஒரு 20-25 கோழிக்கிட்ட எலி கடிச்சு சாப்பிட்ரு ஐயா.
சரி.
எலி சாப்பிடுதா இல்லையா, அது மயக்கம் வந்து சாப்பிடுது இல்லை எதனா சளி பிடிச்சி சாப்பிடுறது.
ம் ம்
சூப்பர்வைசர் ஆனால் ட்ரீட்மெண்ட்டுக்கான மருந்து கொடுக்குறாரு.
ம்
இருந்தாலும் அது அப்படியே இப்படின்னு வந்து ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 5-6 கோழி நாச்சும் செத்துறேன் ஐயா.
ம்.
அதனால் ஆள் வச்செல்லாம் செய்கிற அளவுக்கு நம்மளுக்கிட்ட வசதி இல்லை.
ஓ, அதுக்கு வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுற சார்ஜ் கொஞ்சம் இதாக இருக்குன்றதுனால அப்படி சொல்லிட்டு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் ஐயா.
ஆ, அதனால் நீங்களே பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், நாங்களே பண்ணிக்கிறோம் ஐயா.
சரி, ஓகே ஐயா. சரி, எனக்கு ஒரு சந்தேகம். அதுதான் இத்தனை வருஷமாக செய்கிறீங்க, நீங்கள் நிலம் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, பக்கத்துலேயும் அதோ இடம்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது. எல்லாம் உங்கள் இடம் தானே பக்கத்தில் இருக்கிற இடம்லாம்?
ஆமாம் ஐயா, நம்ம இடம் தான் ஐயா.
பக்கத்தில் இன்னொரு பண்ணை போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ப்ராஃபிட்டாக வரும்ல, ஏன் அதுக்கான ஸ்டெப்ஸ் நீங்கள் எதுவும் எடுக்கலையா?
இல்லை இடத்தம் ஐயா. அது ஆக்சுவலி எப்படின்னா, இப்போ ஒரு திட்டம் ஒன்று வந்துருந்துச்சு, அதை மக்கள் முதல்வர்னு சொல்லிட்டு
ஆ ஆ. இல்லை, நீங்கள் லோன் ஏதாச்சும் கேட்டுக்கலாமே, பேங்க்கில் அப்ரோச் பண்ணி லோனு கொடுங்க அப்படின்னு மாதிரி கேட்டுக்கலாமே.
ட்ரை பண்ணியிருந்தேன் ஐயா.
ஆ
இந்த மக்கள் முதல்வர்ன்ற அந்த இதுக்கு வந்து நாங்கள் போனோம். நாங்கள் போட்டு தனியாக அந்த லோனுக்காக கேட்டாங்க, பக்கத்தில் ஒரு பண்ணை போடலான்னு சொல்லிட்டு.
ஆ. ம் ம்.
என்ன சொல்லிட்டாங்கன்னா, 1.5 லட்ச ரூபாய் செக்ஸிலுக்கு வேணும் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற மாதிரி.
1.5 லட்ச ரூபா உங்ககிட்ட இருக்கிற மாதிரி.
ஆமாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அப்படி இருந்திருந்தா நம்ம தனியாக ஒரு வேலை செஞ்சு இல்லை மாடு மேய்ச்சி எதனா வேலை செஞ்சு இது பண்ணியிருக்கலாம்.
ஆ ஆ ஆ.
ஆனால் இப்படி ஒரு ஸ்கீம் ஏன் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல ஐயா எனக்கு.
அதாவது லோனு கேட்டதுக்கு 1.5 லட்ச ரூபா உங்ககிட்ட இருக்குதான்னு கேட்குறாங்க.
இருக்குதான்னு கேட்குறாங்க.
சொல்ல கரெக்டு. 1.5 லட்சம் இருந்தால் நீங்கள் ஏன் லோன் கேட்க போகிறீங்க?
அப்படி நீங்கள் ஏன் ஐயா நம்மளுக்கு லோன் கொடுங்கண்ணா, அப்போ நாங்களே நாங்கள் பண்ணிட்டு போயிருப்போம்ல.
ஆ ஆ ஆ
அதுக்கு அந்த 1.5 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் 4 மாடு வாங்கி அழகாக பால் கறந்துட்டு நாங்கள் மாடு ஜம்முன்னு இருந்திருப்போம்ல.
ஆ ஆ ஆ.
நாங்கள் ஏன் அவங்ககிட்ட கை கட்டி நாங்கள் இது பண்ணுறோம்?
Correct correct. அப்போ அந்த லோன் வந்து உங்களுக்கு சேங்ஷன் ஆகல. இது பதிவு பண்ணீங்களா பண்ணலையா அந்த லோனுக்கு?
அதோட விட்டோம் ஐயா. அதை எதுக்கு ஐயா பதிவு பண்ணு, நம்ம வேஸ்ட்டாக நம்ம அந்த போன டைமுக்கு 4 கோழிக்கு இதுமாரி நாங்கள் கிளறி விட்டுருந்தா கோழி 6 வந்து நாங்கள் அதில் சம்பாரிச்சிட்டு இருப்போம் ஐயா நாங்கள்.
விட்டுட்டு. ம் ம். சரி, ஓகே. சரி, உங்கள் வயசில் இருக்கிற இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஐயோ என்ன ஐயா திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க?
படிச்சுட்டு அந்த வேலைக்கு தான் போவேன். இல்லை இல்லை, அப்படி கிடையாது. எது உங்களை தேடி வந்ததுக்கு காரணமே அதுதான். ஏன்னா ஊரில் விசாரித்தப்ப சின்ன வயசில் படிச்சுட்டு வேலைக்கு அந்த வேலைக்கு போக மாட்டேன், இந்த வேலையை செய்வேன்னு இறங்கி துணிஞ்சு செய்கிறாருன்னு சொன்னதால தான் வந்தேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, உங்கள் வயசில் இருக்கிறவங்களுக்கு படித்தவங்களுக்கு என்ன ஒரு அறிவுரை சொல்லுங்கன்னா சொல்லுங்கள்.
ஐயா நான் என்ன அறிவுரை நான் சொல்கிறது? நான் சின்ன வயசுல இல்லை கஷ்டப்பட்டு தான் நாங்கள்லாம் வளர்ந்தோம்.
அப்படி இல்லைங்க. ம் ம்
அப்புறமா அந்த அளவுக்கு நம்மளுக்கு சொத்து சுகம் எதுவுமே இல்லை ஐயா.
ம்
படித்து எதே தாத்தா பாட்டி விட்டு போன இதில் வந்து ஒரு பண்ணை கட்டினோம்.
ம்.
சரி, நம்ம தனி நபராக யாரையும் கஷ்டப்படாமல் நம்ம மண்ணு நம்ம வேலை உண்டு நம்ம சுயமாக சம்பாரித்து நம்மளாம் ஓனரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன் ஐயா.
சுயமாக நான் தான் ஓனரு, நான் தான் தொழிலாளி. ம்.
இதுலேயும் ஓரளவுக்கு லாபம் வருது.
உங்களுக்கு மனநிறைவாக இருக்குதா அந்த வேலை?
மனநிறைவாக இருந்தாலும் நஷ்டம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போவோம் ஐயா. அந்த மழை டைம்லலாம் ரொம்ப லாஸ் ஆகிட்டு போயிடும் ஐயா. அதே மாதிரி வெயில் டைம்லாம் ரொம்ப லாஸ் ஆகிடும் அது.
அப்படி. ம்
ஆனால் செலவு போக ஒன்றுமே இருக்காது ஐயா.
ம்.
அதாவது ஒரு பேட்ச் ஏற்றினா ஒரு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் கிடைக்குதுன்னா, ஆமாய்யா, அது என்ன ஆகும்னா ஒரு 28,000 ரூபாய் கையில் ஒரு 2,000 ரூபாய் கிடைக்கிற மாதிரி தான் நிற்கிது இதில் நம்மளுக்கு.
அது பண்ணுற செலவு அது அதுக்கு கரெக்டாக இதாக போயிடும். ஓ, அப்படிங்களா?
இந்த பேட்ச் போன பேட்ச் அப்படி தான் ஐயா இருந்துச்சு. பசங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, பண்ணலாம், சுய உதவி பண்ணலாம்.
ம் ம்
நல்லா திறமையாக பண்ணணும் ஐயா.
ம். விட்டுட்டு போகக்கூடாது.
ஆமாம், விட்டு போகக்கூடாது.
ஒரு ஃபீல்டில் இறங்கிட்டா அது கடைசி வரைக்கும் என்ன ஆகுதுன்னு பார்த்து பண்ணிக்கணும்.
இறங்கிட்டா விட்டா ஆமாம், கஷ்டமோ நஷ்டமோ நம்ம அதில் இருக்கணும்னு சொல்லிட்டு.
இறங்கி செஞ்சு பார்த்துக்கணும்.
ஆனால் எனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
இவ்வளோ பெரிய ஷெட்டை போட்டு பைப்பு இழுத்து
ஆமாம், அது கரெக்டு. இப்போ படிச்சிருக்கீங்கும் போது இதெல்லாம் நான் ஏன் செய்யணும், இதை ஏன் பிடிச்சி இந்த மாதிரி பண்ணணும் போகணுன்ற மாதிரி தோணாமல் செய்றீங்கன்னா நம்ம வேலை நம்ம செய்யணும்.
அப்படியெல்லாம் இல்லை ஐயா, உழைச்சாதான் ஐயா சாப்பிட முடியும்.
ஓகே, கரெக்டு, அதுதான் சொல்கிறேன்.
அதனால் வந்து படிச்சிட்டான்றதுனால அந்த அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது. உழைச்சா மட்டும்தான் நம்ம சாப்பிட முடியும்.
சரிங்க ஐயா. ஓகே, அப்படியே ஒன்றும் இல்லை, உங்களுடைய அட்ரஸை மட்டும் அப்படியே சொல்கிறேங்க. உங்கள் ஊர், உங்கள் பேர், அப்பா பேர், அப்படியே அதை மட்டும் சொல்கிறேங்க.
ஒன்றும் இல்லை ஐயா, விழுப்புரம் மாவட்டம் ஐயா,
ம்.
உளுந்தூர்பேட்டை வட்டம், திருவண்ணூர் தாலுக்கா, காந்தலவாடி கிராமம் ஐயா.
ம். ம். உங்கள் பேர் சொல்லிடுங்க.
பேர் வந்து ஆர் பிரவீன்ராஜ் ஐயா.
ஓகே, ரொம்ப நன்றி. எங்களுக்கு உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா.
போயிட்டு வரேன், பாய்.
இது இந்த செய்தியில் எல்லாருக்கும் பரப்புங்க ஐயா. நான் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன், ஒரு லோனுக்காக எப்படி லோன் அலையிறேன், இந்த ஸ்கீமு அரசாங்கம் கொடுக்குற ஸ்கீமு இருக்கிற வளரக்கூடிய ஒரு மக்களுக்கு ஒரு நல்லதாக அமையணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன் ஐயா.
கண்டிப்பாக. ம். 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 கண்டிப்பாக.
நன்றி நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி. ஓகே, நன்றி. நான் போயிட்டு வரேன். உங்கள் நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி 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 ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி.
என்னண்ணா?